பிக் பாஸ் ஏழு நிகழ்ச்சி மூலம் கிடைத்த சம்பளத்தை பி ஆர் ஏஜென்சிக்கு கொடுத்துவிட்டார் விஜய் அர்ச்சனா என பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எல்லாம் பார்த்த அர்ச்சனாவின் ஆதரவாளர்களோ இது வயிற்றெரிச்சலில் கதறுபவர்களின் குரல் என்கிறார்கள். பிக் பாஸ் ஏழு நிகழ்ச்சியில் ஒயில்டு கார்டு மூலம் கலந்து கொண்ட விஜய் அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுத்தார்கள். பரிசு தொகையாக ரூ ஐம்பது லட்சமும் ஒரு காரும் கிடைத்தது. அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுக்க வேண்டும் என முடிவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு டைட்டிலை வெல்லும் தகுதி இல்லை. இது அநியாயமான வெற்றி. பக்கா பி ஆர் டீம் இருந்தால் டைட்டிலை வெல்லலாம். பிக் பாஸ் என்பது கேம் ஷோ இல்லை வியாபாரம் என நிரூபித்துவிட்டார் அர்ச்சனா என அவரை பலரும் சமூக வலைதளங்களில் விளாசுகிறார்கள். வெற்றி பெற்ற பிறகு காசு கொடுப்பதை நிறுத்திவிட்டார் போன்று. அதனால் பி ஆர் டீம் வேலை செய்வதை நிறுத்திவிட்டது என்கிறார்கள். இந்நிலையில் அர்ச்சனா வெற்றிக்காக தீயாக வேலை செய்த பி ஆர் ஏஜென்சியின் சம்பளம் மட்டும் ரூ பதினைந்து லட்சம் ஆகும். பிக் பாஸ் வீட்டில் எழுபத்தேழு நாட்கள் இருந்ததற்காக அர்ச்சனாவுக்கு ரூ பதினைந்து லட்சத்து நாற்பது ஆயிரம் கிடைத்திருக்கிறது. அதை அப்படியே பி ஆர் ஏஜென்சிக்கு சம்பளமாக கொடுத்துவிட்டார் என்று பிக் பாஸ் பார்வையாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைத்த பொறாமையில் அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறார்கள். பி ஆர் டீம் வைத்தது உலக மகா குற்றம் போன்று பேசுகிறார்களே என அர்ச்சனாவின் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிக் பாஸ் டைட்டிலை வெல்லும் தகுதி அர்ச்சனாவுக்கு இல்லை என மிலா கூறிய வீடியோவை பிக் பாஸ் பார்வையாளர்கள் ஷேர் செய்து வருகிறார்கள். அர்ச்சனாவுக்காக விதியை மாற்றி ஒயில்டு கார்டு என்ட்ரியை வின்னராக்கியது தவறாகிவிட்டது பிக் பாஸ். இனி அர்ச்சனா வழியில் எல்லோரும் டைட்டிலை காசு கொடுத்து வாங்கவே பார்ப்பார்கள் என பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். இந்த பேச்சு எல்லாம் அடங்கணும் என்றால் அர்ச்சனா தான் விளக்கம் அளிக்க வேண்டும் என்கிறார்கள் ஆதரவாளர்கள். ஒரு பெண் பிக் பாஸ் டைட்டிலை வென்றிருக்கிறார் என அவரை கொண்டாடாமல் இன்னும் ஏன் அந்த பி ஆர் டீமை பற்றியே பேசி வன்மத்தை கக்குகிறீர்கள்? போய் வேறு வேலை இருந்தால் பார்க்கவும் என்கிறார்கள் அர்ச்சனாவின் ஆதரவாளர்கள். பிக் பாஸ் வரலாற்றில் ஒரு ஒயில்டு கார்டு போட்டியாளர் டைட்டிலை வென்றது இதுவே முதல் முறையாகும். மேலும் தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் டைட்டிலை வென்ற இரண்டாவது பெண் அர்ச்சனா ஆவார். டைட்டிலை வென்ற முதல் பெண் போட்டியாளர் ரித்விகா ஆவார். இதற்கிடையே டைட்டிலை வென்றதற்காக அர்ச்சனாவை வாழ்த்தி ட்வீட் செய்துள்ளார் மாயா. நீ நினைச்ச மாதிரி உன் வாழ்க்கையில பூ பூக்கும். செடி வாடி போற மாதிரி இருந்தால் என்னை கூப்பிடு. நான் வந்து தண்ணி ஊத்துறேன். நான் சத்தியம் செய்தது போன்று உனக்காக வந்து நிற்பேன் என்றார். பிக் பாஸ் அர்ச்சனாவை பிடிக்கும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.